ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய எம்ஹெச் த்ரீ செவன்ட்டிங்கிற ஒரு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர்லேருந்து பீஜிங்கிற ஒரு நகரத்துக்கு புறப்பட்டிருக்குங்க. அந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்பது பேர் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. அந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா புறப்பட்ட ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ரொம்ப நார்மலாக இருந்திருக்குங்க. நம்மளுடைய ரேடாரில் எல்லாமே பக்காவாக காட்டியிருக்கு. பட் புறப்பட்ட அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேடார்லேருந்து அது காணாமல் போயிருக்குங்க. ஸோ அது காணாமல் போனதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, பைலட்டுக்கிட்ட ரீச் பண்ணலான்னு பார்த்துருக்காங்க. பட் எந்த ஒரு சிக்னலும் வந்து அந்த ஃப்ளைட்லேருந்து வரலங்க. அதே மாதிரி அந்த ஃப்ளைட் வந்து எங்கேயா கிராஷ் ஆனதுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. ஸோ அந்த ஃப்ளைட் வந்து அப்படியே வந்து காணாமல் போயிருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து வந்து அந்த ஃப்ளைட்டை தேடுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து ஃப்ளைட்டை தேடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மூலியமாகவோ ஃப்ளைட் மூலியமாக அப்புறம் சேட்டலைட்ல எல்லா முறையிலையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அந்த ஃப்ளைட் எங்கே போச்சு அப்படிங்கிறதுக்காக. பட் யாருக்குமே வந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்கலங்க. அந்த ஃப்ளைட் எங்கே போச்சு.